தங்கம் விலை புதிய உச்சம் தொட்டுறது அப்படிங்கிறது தான் சமீப காலத்தில் நம்ம எல்லாரும் தினமும் கேட்டுட்டு இருக்கிற ஒரு விஷயமா இருக்கு. ஸோ என்னதான் தங்கம் உயர்ந்துக்கிட்டே போனாலும் மக்களுக்கு தங்கத்தில் முதலீடு செய்யறதுக்கான ஆசை இன்னும் குறையவே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் இப்போ வெளியான ஒரு தகவல் எல்லாருமே ரொம்ப ஆச்சரியப்படுத்தியிருக்கு. அது என்னன்னா இடிஎஃப், அதாவது கோல்டு இடிஎஃப்ல நம்ம இன்வெஸ்ட் பண்றோம்ல, அந்த இடிஎஃபோட இன்வெஸ்ட்மெண்ட் வந்து மூணு லட்சம் கோடி அளவுக்கு உயர்ந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ தங்க விலை ஏறிக்கிட்டே இருக்கு, எங்களால் வாங்கவே முடியல அப்படின்னு ஒரு பக்கம் கம்ப்ளைண்ட் பண்ணாலும் மக்கள்லாம் gold E T F போய் அள்ளி இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். அதனால தான் அதோட total asset under management three lakh க்ரோர்ஸை reach பண்ணிருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ இந்த gold E T F எப்படி ஒர்க் ஆயிருக்கு, இதுல எப்படி இவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் வந்திருக்கு, சமீபத்தில் இந்த தங்கத்தை சுற்றி என்னென்ன முக்கியமான ஈவெண்ட்ஸ் நடந்தது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோல டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். கோல்டு இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு எடுத்துக்கிட்டா நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஒரு நகை கடையில் போய் ஒரு நகைச்சீட்டு போட்டு நம்ம நகை வாங்குவோம், அப்படி இல்லையா காயின்ஸாக வாங்கி வைப்போம். ஸோ இதுதான் நம்ம ஃபிசிக்கலாக ஃபாலோ பண்ணிட்டு இருந்த கோல்டு இன்வெஸ்ட்மெண்ட். ஆனால் சமீப காலங்களில் இந்த gold E T F அப்படிங்கிறது எல்லார் மத்தியிலையும் ரொம்ப பிரபலமாக ஆரம்பிச்சது. ஸோ கோல்டு இடிஎஃப்ல நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணும்போது உங்களுக்கு செய்கூலி சேதாரம் மாதிரியான விஷயங்கள் எதுவுமே இல்லை. டிஜிட்டல் ஃபார்மேட்டில் இருக்கிறதுனால அதோட லிக்விடிட்டியும் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ ரியல் டைம் கோல்டில் உங்களுக்கு என்னெல்லாம் பெனிஃபிட்ஸ் கிடைக்குதோ அதுக்கு ஈக்குவலான பெனிஃபிட் இதுலேயும் கிடைக்கும். அப்படிங்கும் பட்சத்தில் நீங்கள் கோல்டு இடிஎஃப்க்கு மூவ் பண்ணுங்க அப்படின்னு நிறைய ஃபினான்ஷியல் எக்ஸ்பர்ட்ஸும் ஃபினான்ஷியல் அட்வைசர்ஸும் தொடர்ந்து பேசிக்கிட்டே இருந்தாங்க. மக்களும் இது ரொம்ப இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு சுலபமாக இருக்கிறதுனால நிறைய பேர் கோல்டு இடிஎஃப்ல இன்வெஸ்ட் பண்ணவும் ஆரம்பிச்சாங்க. ஆனால் சமீப காலத்துல இந்த ஜியோ பொலிட்டிக்கல் டென்ஷன்ஸ்னால உலகம் முழுக்க இருக்கிற மத்திய வங்கிகள் தங்கத்தை கொஞ்சம் அதிகமாக அக்யூமுலேட் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஸோ ஒவ்வொரு நாடுகளுமே அவங்க கையில இருக்கிற டாலர் ரிசர்வ்ஸை குறைச்சிட்டு அதுக்கு பதிலாக கோல்டை கொஞ்சம் அதிகப்படுத்த ஆரம்பிச்சாங்க. இதனால உலக நாடுகளுக்கு மத்தியில தங்கத்துக்கு பயங்கர டிமாண்ட் வந்துருச்சு அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதுவும் தங்கத்தோட விலையேற்றத்துக்கு ஒரு முக்கியமான காரணமா பார்க்கப்படுது. இவ்வளோ டிமாண்ட்ஸ் இருக்கும்போது இந்த அளவுக்கு விலை உயரும் போது தங்கத்தை யாரு வாங்க போறா, சாமானிய மக்கள்லாம் வாங்குவாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா எஸ், சாமானிய மக்கள் தான் நிறைய தங்கம் வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறத இதுல இருந்து தெரிஞ்சுக்க முடியுது. ஏன்னா எந்த அளவுக்கு தங்கம் விலை உயர்ந்தாலும் இன்னைக்கும் நம்ம போய் பார்க்குறோம் நகைக்கடைகள்ல மக்கள் அதிகமான அளவுல இன்வெஸ்ட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அதே மாதிரி தான் இந்த இடிஎஃப்ஸ்லையும் இடிஎஃப்ஸ்லையும் ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸோட பார்ட்டிசிபேஷன் ஜாஸ்தியாகவே இருக்கு அப்படின்னு ஆம்ஃபி, அதாவது associations of mutual funds of India வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ ஆம்ஃபியோட டேட்டா படி அவங்க என்ன சொல்றாங்கன்னா இடிஎஃப்ஸ், அதாவது கோல்டு இடிஎஃப்ல இன்வெஸ்ட்மெண்ட் கடந்த ஜனவரி மாசத்துல நீங்க எடுத்து பாத்தீங்க அப்படின்னா மூணு லட்சம் கோடி ரூபாய் அளவுக்கு உயர்ந்திருக்கு அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இதுவே ஒரு அஞ்சு மாசத்துக்கு முன்னாடி, அதாவது ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நீங்க எடுத்து பாத்தீங்க அப்படின்னா கோல்டு இடிஎஃப் ஓட asset under management one lakh க்ரோரா தான் இருந்தது. ஆனா அஞ்சு மாசம் கழிச்சு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நீங்க எடுத்து பாத்தீங்க அப்படின்னா அது மூணு லட்சம் கோடியா உயர்ந்திருக்கு. ஸோ மூணு மடங்குக்கும் மேல இடிஎஃப்ல முதலீடு அதிகரிச்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சரி, அமௌண்ட்டா மூணு லட்சம் கோடியை ரீச் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்றோமே, இன்வெஸ்ட் பண்ற மக்கள் அவங்களோட தொகையை அதிகப்படுத்தியிருக்காங்களா இல்ல புதுசு புதுசா நிறைய மக்களும் பார்ட்டிசிபேட் பண்ணிருக்காங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிறைய மக்கள் புதுசா அவங்களோட இடிஎஃப்ஸை ஓப்பன் பண்ணி இதுல பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற டேட்டா தான் பார்க்க முடியுது. இதுக்கு முன்னாடி எண்பது லட்சமா இருந்த இடிஎஃப் போர்ட்ஃபோலியோஸ், அதாவது இடிஎஃப்ல பார்ட்டிசிபேட் பண்ற மக்களோட போர்ட்ஃபோலியோஸ் வந்து எண்பது லட்சமா இருந்தது. ஆனா சமீப காலத்துல இது பதினோரு லட்சமா மாறி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ புதுசு புதுசா மக்கள் உள்ளவும் முதலீடு செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க அப்படிங்கிறதும் இந்த டேட்டா மூலமா தெரிஞ்சுக்க முடியுது. சரி, தங்கத்துக்கு தான் இந்த நிலைமை, வெள்ளிலையுமா மக்கள் அதிகமா இன்வெஸ்ட் பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னா வெள்ளியில தங்கத்தை விட ஜாஸ்தியாவே இன்வெஸ்ட் பண்றாங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. சில்வர் போர்ட்ஃபோலியோ, சில்வர் இடிஎஃப்ல இன்வெஸ்ட் பண்றவங்களோட போர்ட்ஃபோலியோ அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இதுக்கு முன்னாடி பதினோரு லட்சமா இருந்தது. இப்போ அந்த நம்பர் பயங்கரமா அதிகரிச்சு நாற்பத்தி ஏழு லட்சம் போர்ட்ஃபோலியோ அளவுக்கு சில்வர்ல இன்வெஸ்ட் பண்றாங்க, சில்வர் இடிஎஃப்ல இன்வெஸ்ட் பண்றாங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஸோ என்னதான் தங்கம் வெள்ளி இது ரெண்டுத்துலயுமே ரொம்ப அதிகமான அளவுல ஏற்ற இறக்கங்கள் இருந்தாலும் கூட மக்களுக்கு இது மேல இருக்கிற கிரேஸ் குறையவே இல்லை அப்படிங்கிறது தான் இந்த இன்வெஸ்ட்மெண்ட் மூலமா நம்ம புரிஞ்சுக்க முடியுது. ஸோ இந்த தங்கம் வெள்ளி ரெண்டுத்துலயும் நடந்த ரேலில நீங்க பார்ட்டிசிபேட் பண்ணீங்களா? உங்களோட முதலீடுகள் இதுல எப்படி இருந்தது? அதே மாதிரி தங்கம் மற்றும் வெள்ளியில மக்கள் இந்த அளவுக்கு ஒரு கிரேஸோட இன்வெஸ்ட் பண்றாங்க, விலை உயர்ந்தாலும் அதை சேஸ் பண்ணி இன்வெஸ்ட் பண்றாங்க அப்படிங்கும்போது இதை பத்தின உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கறதெல்லாம் கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.